Development, investing in people, economy and innovation, securing energy supplies, promoting exports and nurturing innovation. For this journey of development, our four powerful engines are supporting MSMEs, enabling employment-led development, investing in people, economy and innovation, securing energy supplies, promoting exports and nurturing innovation. For this journey of development, our four powerful engines are agriculture, MSME, investments and exports. The fuel, our reforms, our guiding spirit, inclusivity, and the destination, Vikasit Bharat. This budget aims to initiate transformative reforms.
மனைவியுடன் தன் நண்பனுக்கு ரகசிய காதலா? நண்பனை பழிவாங்க சமயம் பார்த்து காத்திருந்து உயிரையே பறித்த கணவன். 2020ஆம் ஆண்டு நடைபெற்ற சம்பவத்தில் அதிரடி தீர்ப்பு வழங்கிய நீதிபதி. திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர் அருகே தேவலாபுரம் பகுதியைச் சேர்ந்தவர்தான் ராஜேஷ். இவருக்கு ஸ்வேதா என்கிற மனைவியும் ஒரு பெண் குழந்தையும் இருப்பதாக கூறப்படுகிறது. இந்த ஒரு சூழலில் இவர்களது எதிர் வீட்டில் மணிகண்டன் என்பவர் மனைவி சாந்தியுடனும் வாழ்ந்து வந்துள்ளார். ராஜேஷும் மணிகண்டனும் நண்பர்களாக பழகி வந்த ஒரு சூழலில் மணிகண்டனுக்கு தனது மனைவி சாந்தி மீது சந்தேகம் ஏற்பட்டுள்ளது. மேலும் ராஜேஷும் சாந்தியும் ரகசிய காதலில் இருக்கிறார்களா என்று மணிகண்டன் கருதியுள்ளார். இதையடுத்து கடந்த 2020ஆம் ஆண்டு ராஜேஷ் வீட்டின் அருகே நின்று கொண்டிருந்தார். அப்போது அங்கு வந்த மணிகண்டன் எதிர்பாராத நேரத்தில் ஆசிட் கலந்த பெட்ரோலை ராஜேஷ் மீது ஊற்றி தீ வைத்து உள்ளார். இதனால் சிகிச்சை பலனளிக்காமலும் அவர் உயிரிழந்ததாகவும் கூறப்படுகிறது. மேலும் தப்பியோடிய மணிகண்டனை போலீசார் கைது செய்து விசாரித்தும் வந்தனர். இதையடுத்து இந்த வழக்கை விசாரித்த நீதிபதி மணிகண்டனுக்கு ஆயுள் தண்டனை மற்றும் 10,000 அபராதமும் விதித்துள்ளார். அண்ணி மீது ஏற்பட்ட விபரீத காதல். தம்பியுடன் மனைவி ஓடிச் சென்றதால் சோகத்தில் இருந்தாலும் மீண்டும் தன் மனைவியை ஏற்றுக்கொண்ட கணவன். ஆனால் பொறுத்து கொள்ள முடியாத தம்பி அண்ணன் என்றும் பாராமல் கொடூரமாக செய்த செயல் மனதை உறைய வைத்த சம்பவம். விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையத்தில் சமந்தாபுரம் ஓடைப்பட்டி தெருவில் வசித்து வந்தவர்தான் வீரமணி. இவருக்கு ராம்குமார் என்ற மகன் இருந்து வந்துள்ளார். இவர் அதே பகுதியில் பால் வியாபாரம் செய்து வந்ததாகவும் கூறப்படுகிறது. மேலும் அதே பகுதியில் முனீஸ்வரன் என்பவரது மகனான காளிராஜ் என்பவரும் பெயிண்டராக இருந்து வந்துள்ளார். ராம்குமார் மற்றும் காளிராஜ் ஆகிய இருவரது தந்தையும் அண்ணன் தம்பிகளாக. அப்படி ராம்குமாரும் காளிராஜுமே அண்ணன் தம்பிகள் போல் பழகி வந்துள்ளனர். இந்த ஒரு சூழலில் தான் ராம்குமாருக்கு சந்தான ஈஸ்வரி என்ற பெண்ணுடன் திருமணமும் ஆகி 2 குழந்தைகளும் இருந்து வந்துள்ளனர். அப்போது அண்ணன் முறை என்பதால்